வணக்கம். அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனுக்கு பிறகு செவ்வாய் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ள நாடு பாரதம்தான். ஆனால் பாரதம் முதலாவது முயற்சியிலேயே ஆர்பிட்டரை நிலைநிறுத்தியது குறிப்பிடத்தக்கது. 2013 நவம்பர் 5 ஏவப்பட்ட அந்த திட்டத்திற்கு mangalyaan என்று பெயரிட்டிருந்தது isro. அதற்கு முன்பு 2011 சீனா அதுபோன்ற ஒரு திட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. ரஷ்யாவும் அதே ஆண்டில் அத்தகைய ஒரு திட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. ஆனால் இரு நாடுகளின் அந்த திட்டங்களும் தோல்வியடைந்திருந்தன. அதற்கு முன்பும் ரஷ்யா பலமுறை முயற்சி செய்துள்ளது என்றாலும் அப்போதெல்லாம் தோல்வியையே சந்தித்துள்ளது. அதே நேரம் ரஷ்யாவின் முந்தைய ரூபமான சோவியத் யூனியன் பலமுறை வெற்றி கண்டுள்ளது. எனவே இந்தியாவின் mangalyaan மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டமாகும். 2013 இந்தியாவின் GDP per capita 1600 அமெரிக்க டாலர் மட்டுமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நாடு வெற்றிகரமாக, அதுவும் முதல் முயற்சியிலேயே mangalyaan போன்ற செவ்வாய் திட்டத்தை நடத்தியது நமது நாட்டின் மீதான மதிப்பை பெருமளவில் உயர்த்தியுள்ளது. அதன் பிறகு இந்தியா சந்திரனின் தென் துருவத்தில் லேண்டரை வெற்றிகரமாக இறக்கியது இந்தியா மீதான மதிப்பை பெருமளவில் உயர்த்தியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரோவின் அடுத்த செவ்வாய் திட்டம் 2026 ஏவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து mangalyaan 3 திட்டமும் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிகிறது. 2026 ஆர்பிட்டர் மட்டுமல்ல, ஒரு UAV, அதாவது ஆளில்லா விமானமும் அனுப்பப்படும் என்று ஏற்கனவே isro தெரிவித்துள்ளது. இதுவரை உள்ளவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இஸ்ரோவின் இந்த செவ்வாய் திட்டம் இருக்கும் என்று அறிய முடிகிறது. ரோட்டோகாப்டர் என்று குறிப்பிடப்படும் அந்த ட்ரோனை கொண்டு செல்லும் இந்த திட்டம் 2022 நிறைவடைந்த mangalyaan திட்டத்தின் தொடர்ச்சியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நாசா ஏற்கனவே இதுபோன்று என்ஜினிட்டி குவாட்காப்டர் என்ற ஒரு திட்டத்தை நடத்தியிருந்தது. செவ்வாய்க்கோளின் மேற்பரப்பிலிருந்து 100 கிலோமீட்டர் உயரத்தில் பறந்து ஆய்வுகள் மேற்கொள்ளும் ரோட்காப்டரை உட்படுத்தும் இந்த திட்டமும் அதுபோலவே இருக்கும். அதில் பொருத்தப்பட்டுள்ள சென்சார்களும் கேமராக்களும் மிக முக்கியமான தகவல்களை சேகரித்து பூமிக்கு அனுப்பி வைக்கும். செவ்வாயின் காலநிலையையும் அதன் வரலாற்றையும் கண்டுபிடிக்கவும் மேற்கொண்டு ஆய்வுகளை மேற்கொள்ளவும் இந்திய விஞ்ஞானிகளுக்கு அவை உதவிகரமாக இருக்கும். இந்தியாவின் விண்வெளித்துறை பயணத்தில் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இந்த திட்டம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு இந்தியா விண்வெளித்துறையில் மிகப்பெரிய திட்டங்களை நடத்தி மிக வலுவாக முன்னேறி வருகிறது. பல்வேறு சாதனைகளையும் நிகழ்த்தி வருகிறது. அமெரிக்காவின் நாசா உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறந்த ஒரு விண்வெளித்துறை நிறுவனமாகும். அதற்கு ஆதரவாக பல தனியார் நிறுவனங்களும் செயல்படுகின்றன. சீனா ரஷ்யாவுடன் ஒத்துழைத்து பல விண்வெளி திட்டங்களை நடத்தி வருகிறது. அதனால் விண்வெளித்துறையில் மிக முக்கியமான ஒரு சக்தியாக மாறியுள்ளது அந்நாடு. அதுபோலவே இந்தியாவும் இன்று விண்வெளித்துறையில் மிகவும் வலிமையான ஒரு சக்தியாக திகழ்கிறது. இந்தியாவிற்கு பின்னில் ஜப்பான் உள்ளது. மற்ற சில நாடுகளும் விண்வெளித்துறையில் பல திட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவுடன் ஜப்பான், ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட பல நாடுகள் ஒத்துழைத்து செயல்படுகின்றன.
உலக நாடுகள் விண்வெளித்துறையில் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சிக்கும் காலம் என்பதால் விண்வெளித்துறையில் கடுமையான போட்டி நிலவுகிறது என்று சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமான முடிவுகளை எடுத்து பெரிய பெரிய திட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது இந்தியாவின் பெருமைக்குரிய isro. இந்தியா உலகமே வியக்கும் விதத்தில் மிக குறைவான செலவில் மிகவும் வெற்றிகரமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இப்போதுதான் சூரியனை ஆய்வு செய்யும் ஆதித்யா திட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. அடுத்த பெரிய திட்டங்கள் பல உள்ளன. மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் தயாராகிக் கொண்டுள்ளது. நிலவு திட்டம், செவ்வாய் திட்டங்களை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி உலகின் மிகச்சிறந்த விண்வெளித்துறை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது இந்தியாவின் isro. இப்போது சந்திரனில் தரையிறங்கியது போன்று செவ்வாயில் தரையிறக்கவும் அதோடு ஒரு ஆளில்லா பறக்கும் வாகனத்தையும் அனுப்ப திட்டமிட்டுள்ளது. அதோடு சொந்தமான ஒரு விண்வெளியையும் அமைக்க வேண்டுமென்ற திட்டத்தில் உள்ளது பாரதம். அவ்வாறு 2030-35 ஆகும்போது விண்வெளித்துறையில் ஒரு பெரும் சக்தியாக, அதுவும் போட்டி போட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக மாற வேண்டும் என்பது இந்தியாவின் நோக்கமாகும். எனவே செவ்வாய் என்ற ஒரு கோள், சந்திரன் என்ற ஒரு துணைக்கோள், விண்வெளி நிலையமாக ஒரு செயற்கைக்கோள், இவை மூன்றையும் இணைத்துள்ள மிக பெரும் திட்டங்களை எதிர்பார்க்கலாம் வரும் நாட்களில். அதனால்தான் செவ்வாய் திட்டத்திற்கும் சந்திர திட்டத்திற்கும் உட்பட விண்வெளித்துறைக்கு இந்தியா இந்த அளவு முக்கியத்துவம் அளிக்கிறது. மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டம் இவ்வாண்டில் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தும் வரும் காலத்தில் இந்திய விண்வெளித்துறை நிறுவனமான isro உலகிலேயே மிகச்சிறந்த நிறுவனமாகவும் இந்தியா மிகப்பெரிய விண்வெளித்துறை சக்தியாகவும் திகழ வாய்ப்புள்ளதை உணர்த்துகின்றன.